செட்டியார் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய பதிவிலே 24 மனை தெலுங்கு செட்டியார் குல மரபுகள் படி நடைபெறக்கூடிய திருமணச் சடங்குகளை பற்றி தெரிந்து கொள்ளலாம். 24 மனை தெலுங்கு செட்டியார் சமுதாயத்தினர் தந்தை வழியை ஆதாரமாக கொண்டு விளங்கக்கூடிய சமுதாய அமைப்பினர் ஆவர். 24 மனை என்பது 24 கோத்திரங்களை குறிக்கின்றது. முதல் 16 மனைகள் ஆண் கோத்திரங்கள் என்றும் மீதி 8 மனைகள் பெண் கோத்திரங்கள் என்றும் கருதப்படுகின்றன. இவற்றிலே 16 மனைகள் சகோதர கோத்திரங்களாக கருதப்படுவதாலும் அதே போல 8 மனைகள் பெண் கோத்திரங்கள் சகோதர கோத்திரங்களாக கருதப்படுவதாலும் திருமணம் ஆண் கோத்திரத்தை சார்ந்த 16 மனைகளுக்குள்ளாகவோ அல்லது பெண் கோத்திரத்தை சார்ந்த 8 மனைகளுக்குள்ளாகவோ நடைபெறாது. எனவே ஆண் கோத்திரத்தார் பெண் கோத்திரத்திலும் பெண் கோத்திரத்தார் ஆண் கோத்திரத்திலும் திருமணம் செய்து கொள்ளக்கூடிய வழக்கம் கடைபிடிக்கப்படுகின்றது. 24 மனை தெலுங்கு செட்டியார் திருமண முறைகளிலே முதலாவது நிச்சயதார்த்தம். நிச்சயதார்த்தம் என்பது தாம்பூலம் மாற்றி திருமணம் உறுதி செய்து கொள்ளும் முறை. அடுத்த நிகழ்வு மாங்கல்யத்திற்கு பொன் கொடுத்தல். அதன் பிறகு முகூர்த்தப்பட்டு எடுப்பார்கள். அதற்கு பிறகு திருமண பத்திரிகை அச்சடிக்கப்பட்டு மணமகள் வீட்டாரும் மணமகன் வீட்டாரும் தங்கள் குலதெய்வ கோவிலுக்கு சென்று குலதெய்வத்திற்கு சமர்ப்பித்த பின்னர் தாய்மாமன் வீட்டிற்கு முறைப்படி அழைப்பு கொடுத்து பின்னர் சொந்த பந்தங்களை அழைக்கின்றார்கள். 24 மணி செட்டியார் திருமணச் சடங்கு என்று எடுத்துக்கொண்டால் திருமணச் சடங்குகள் 3 நாட்கள் நடைபெறுகின்றது. முதல் நாள் நாள் விருந்து அல்லது சோறாக்கி போடுதல் எனும் நிகழ்வு நடைபெறுகின்றது. அதற்கு பிறகு மணமகள் தங்கள் சுற்றத்தாரோடு திருமண மண்டபத்திற்கு அழைத்து செல்லப்படுகின்றார். மணமகள் திருமணம் நடைபெறும் மண்டபத்திற்கு அருகில் உள்ள பிள்ளையார் கோவிலிலே மாப்பிள்ளை அழைப்புக்காக காத்திருப்பார். அதற்கு பிறகு மாப்பிள்ளை அழைப்பு நடைபெறுகிறது. அடுத்த நிகழ்வு முகூர்த்த கால் போடுதல். அதனைத் தொடர்ந்து அச்சாணி கால் நடுதல். அதன் பிறகு நவதானியங்களை கொண்டு முளைப்பாலிகை இடுதல். அடுத்தது தலைப்பால் கொடுத்தல். அடுத்தது கங்கணம் கட்டுதல் அல்லது காப்பு கட்டுதல் நடைபெறுகின்றது. மணநாள் காலையிலே மணமகனுக்கு நலங்கு வைத்தல் நடைபெறுகின்றது. மணமகனுக்கும் மணமகளுக்கும் அவரவரது தாய்மாமன்களால் மெட்டி அணிவிக்கப்படுகிறது. அதன் பிறகு மண ஆடை வழங்கல் நடைபெறுகிறது. பிறகு திருமண வேள்வித்தீ வளர்க்கப்படுகிறது. அதன் பிறகு திருமணத்தின் முக்கிய நிகழ்வான திருப்பூட்டல், அதாவது திருமாங்கல்ய தாரணம் நடைபெறுகிறது. அதற்கு பிறகு மணமக்கள் வேள்வியை வலம் வருகிறார்கள். இதனைத் தொடர்ந்து அம்மி மிதித்து அருந்ததி பார்த்தல் நடைபெறுகிறது. பிறகு மணமக்களின் பெற்றோர்களுக்கு மணமக்களால் பாத பூஜை நடைபெறுகிறது. பிறகு தாரை வார்த்தல். பிறகு மணமக்களுக்கு பால் பழம் கொடுத்தல். அதனைத் தொடர்ந்து காப்பு களைதல். மணமக்கள் மணமகன் வீட்டிற்கு அழைத்து செல்லப்படுகிறார்கள். மூன்றாம் நாள் சம்பந்தம் கலத்தல் நடைபெறுகிறது. இத்தோடு இந்த திருமண வைபவம் இனிதே நிறைவடைந்து மணமக்கள் தங்கள் ஒளிமயமான வாழ்விலே புகுந்து ஊரார் மெச்ச வாழ்கின்றார்கள். என்ன நண்பர்களே, இந்த பதிவு பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறோம். இந்த பதிவை பற்றிய உங்கள் கருத்துக்களை கருத்து பெட்டியிலே பதிவிடலாம். தொடர்ந்து இது போன்ற சுவாரஸ்யமான செய்திகளுக்கு இணைந்தே இருங்கள் செட்டியார் தொலைக்காட்சியுடன். அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது செந்தூரா. நன்றி நண்பர்களே.